வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் சுப்ராம்பட்டுற பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன, எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். அதே மாதிரி பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா நாங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பேங்க்கில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் திண்டுக்கல்லில் சுப்ராம்பட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக மொத்தம் வாஸ்து பார்த்து அருமையாக நாலு வீடாக கட்டியிருக்காங்க. நாலு வீட்டில் ஒரு வீட்டில் குடி வந்துட்டாங்க, இன்னொரு வீடு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு வீடு தான். ரெண்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து தெற்கு பார்த்த திசையில் டேரெக்டாக தெற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்க ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது சதுரடி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பில்டிங் இருக்குது. என்ட்ரன்ஸ் ஆனவுடனே கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் பத்தடி கொடுத்துருக்காங்க, நல்லா அகலமாக இருக்கும். பதினாறுக்கு பத்து சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா. உள்ளே நுழைஞ்சோடனே ஹாலு ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்துடும். ஹாலில் சின்னதாக பூ டிசைன் ஃபால் சீலிங் டிசைனில் பண்ணியிருப்பாங்க, பூ டிசைன் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வால் ஃபுல்லாகவே டிவி ஷோகேஸு, பூஜை ரூமு எல்லாமே கரெக்டாக கன்னி மூலையில் பூஜை ரூம் செட் பண்ணிப்பாங்க ரெடிமேடாக. அதே மாதிரி டிவி ஷோகேஸும் ஒரு வால் ஃபுல்லாகவே வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஆறு சாரி எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் ஒரு கிச்சன் வந்துடும். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். செல்ஃப் நிறையா வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். அந்தளவுக்கு வந்து மேலே வரைக்கும் டைல்ஸ்லாம் ஒட்டி சூப்பராக வச்சுருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் கனெக்ஷன், மிக்சி, கிரைண்டருக்கெலாம் தனித்தனி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். செல்ஃபும் வந்து லாஃப்ட் எல்சி எல் ஷேப்பில் வந்து லாஃப்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்க த்ரீ ஃபேஸ் வயரிங், யூபிஎஸ் வயரிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மா ஒரு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு வச்சு கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூமோட. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூம் சைஸ் அதுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வீடு முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். நீங்கள் பார்க்கறனால தெரியும், இருபத்தி மூணு அடி ரோடு, வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வீடு முழுக்கவே சுற்றி நம்ம வீட்டுகள் சுற்றி பார்த்திங்கன்னா வீடுகள் அவ்வளோ இருக்கும். உடனே நீங்கள் வாங்கி வாடகைக்கு விட்டாலும் விடலாம், குடி போனாலும் போடலாம். அந்தளவுக்கு வந்து ரெசிடென்ஸ் ஏரியா. தண்ணி சூப்பராக இருக்குது, நல்லா பாதுகாப்பான ஏரியா. பாத்திமா நகர் அப்படிங்கிறது சுப்ராம்பட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகரில் வீடு குடியிருப்புக்கு மத்தியில் தான் அந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. அருமையான வீடு.
ப்ரைஸும் முப்பத்தாறு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீட்டை வந்து பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி குடியிருப்புக்கு மத்தியில் பாதுகாப்பான ஏரியாவில் நல்ல தண்ணியோட சூப்பரான வீடு கம்மியான விலையில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு பார்க்கணுன்னா கால்.